அருவ பாபு தான் பேசுறான். நம்மள மறக்க முடியல போல இருக்கு. ஹலோ
தேவா, எங்க போறீங்க தேவா?
ஹரித்வார். ஹலோ ஹலோ, அருவ பாபு லைன் அறுந்து போச்சு.
பவித்ரா, ஜுவாலாமுகிய காணோம்.
என்னங்க? ஒருவேளை ஐஸ்வர்யா பணத்தோட சேர்த்து எடுத்துட்டு போயிருப்பாளோ?
ஐஸ்வர்யா, ஜுவாலாமுகிக்கு கங்கா அபிஷேகம் பண்ணணும். இப்ப என்ன செய்யறது?
ये लड़की को देखा?
பூஜை செய்ய ஒரு பூசாரி புடிச்சு வரேன்.
பிடிக்க வேண்டிய தேவையே இல்லை. மே ஆகையா சங்கல்ப சித்திரஸ்து சர்வாபிஷ சித்திரஸ்து ததாஸ்து.
ஆஹா, ஓ,
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேள்?
அத மட்டும் கேட்காதீங்க சாமி. இவங்க எங்க இருந்து வந்தாங்க, எங்க போவாங்கன்னு இவங்களுக்கே தெரியாது.
இதுங்க ஒரு வேடிக்கையான பேட்ச். அதுல இந்த டாமி ஒரு டம்மி, எதையாவது நோண்டிட்டே இருப்பான்.
இவன் தான்
அவர் கேட்டாரா?
சும்மா ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொன்னையா.
நீ கூட நம்ம சைடு தான் போல இருக்கு.
ஆமா தம்பி, நாமம் நாவண்ணா நாமதேயம் நாராயணன். சரி, அதை விடுங்க, பூஜை ஆரம்பிச்சிருவோம். இதுல முதல் தட்சணையா 1116 ரூபாய போடுங்க.
இன்னும் கூட இது பிடிக்கும்.
பூஜை முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப
மேல மாட்ட நக்கர மாடு கெடுக்குங்கிற கதை தான் உங்களுது.
உங்க கதை என்னவா?
நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஜில்லா போல இருக்கு.
ஆமாண்டா அபிஷ்டம். ட்ரெஸ் மாத்தின்னு வந்துருக்கோம். பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வாங்க
வாங்க வாங்க.
ஓம் மகா மங்களகாரிண்யை ஸ்வாஹா.
என்ன
ஜெய்ப்பூர், காஷ்மீர், இப்ப இந்த ஹரித்வார், இப்படி ஊர் ஊரா என்ன காவடி தூக்க வச்சீங்கன்னா இந்த சன்னியாசிகளோட சேர்ந்து நானும் சன்னியாசி ஆயிடுவேன். பயமா இருக்கு சார்.
நான் தேடி வந்த ஆள் கிடைக்கிற வரைக்கும் உன்னை சன்னியாசிகளோட சேர விட மாட்டேன், உன் பொண்டாட்டி கூடயும் சேர விட மாட்டேன்.
சுவாமி, இங்க அம்பாளோட சக்தி பீடம் இருக்குன்னு சொன்னாங்களே.
இருக்குமா?
எங்க இருக்கு?
அதோ இருக்கு பாரு, மானசாதேவி கோவில். அம்பாள் அஷ்ட துண்டங்களா அஷ்ட திக்குல விழ அஷ்ட திக் பாலகர்கள் எல்லாம்.
அஷ்ட துண்டங்கள் இல்ல சுவாமி, அஷ்டாதச துண்டங்கள் 18.
புராணம் சாஸ்திரம் வேதம் எல்லாத்தையும் ஒண்ணு முழுகினவனா எங்கிட்டயே துண்டங்களை பத்தி பேசுறியாடா படவா?
கோவப்படாதீங்க சுவாமி. அஷ்டாதச சக்தி பீடங்கள் 18, சித்த பீடங்களையும் சேர்த்து பார்த்தா மொத்தம் 108 பீடங்கள் இருக்கு.
18 பீடம் 108 பீடம்னு உன் வாய்க்கு வந்தபடிலாம் சொன்னா எப்படிடா? என்னடா தெரியும் உனக்கு? ஒரு சக்தி பீடத்தோட பேரா தெரியுமா? இல்ல அதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியுமா?
அது உங்களுக்கு தெரியுமா?
லங்காயாம் சங்கரி தேவி, அதாவது லங்கையில விசாலாட்சி, கஞ்சி, அதான் சென்னைக்கு பக்கத்துல எங்கேயோ.
லங்காயாம் சாங்கரி தேவி, காமாட்சி கஞ்சிகாபுரே, பிரஜும்னே ஸ்ருங்கலா தேவி, சாமுண்டே கிரௌஞ்சப்பட்டனே, அலம்புரே ஜோகலாம்பா, ஸ்ரீசைலே பிரமராம்பிகா, கோல்ஹாபுரே மகாலட்சுமி, மகூர்யே ஏகவீரிகா, உஜ்ஜைன்யா மகங்காளி, பீட்டிகாயாம் புருஹூதிகா, ஓட்யாயாம் கிரிஜாதேவி, மாணிக்யா தக்ஷவாட்டிகை, ஹரிக்ஷேத்ரா காமரூபா, பிரயாகே மாதவேஸ்வரி, ஜுவாலாயாம் வைஷ்ணவி தேவி, கயா மாங்கல்ய கௌரிகா, வாரணாசியாம் விசாலாட்சி, காஷ்மீரே து சரஸ்வதி.
18 சக்தி பீடங்கள் கணக்கு கரெக்டா இருக்கு கண்ணா.
நீங்க பெரியவங்க சுவாமி, உங்களுக்கு சொல்ற அளவுக்கு எனக்கு வயசு இல்ல. தெரியாத தெரியும்னு சொல்லாதீங்க, தெரிஞ்சதை மட்டுமே சொல்லுங்க.
இவனுக்குள்ள ஒரு பவர் இருக்கு, ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்கு.
శైవశూలం కలిగించును దైవయోగం కరుణించెను దేవి పాదం సాగే పయనం లోకం. అభయాకృతి వజ్రతేజం అష్టాదశ శక్తిరూపం.
Jwalamukhi Rakshakan.
Waseem, அவங்க வேன் இங்க இருக்கு. டெஃபினட்டா அவங்க இங்க தான் இருக்கணும்.
இந்த வர்மா எங்க போய் தொலைஞ்சான்? ஏ லடுக்கி கோ தேக்கா.
ஓ, இந்த பொண்ணா? தேக்கா தேக்கான்னு எனக்கு இத்தனை நாள் டேக்கா கொடுத்துட்டீங்களே. இந்த பொண்ணை நான் காஷ்மீர்ல பார்த்தேன்.
பொண்ணா? ஏ லடுக்கிக்கு மேட தேக்கா.
இது ரூபாய்க்கு ஒரு பணத்துக்காக விட்டு போடுது.
அவரை சொல்ல விடியா?
தமிழ் பொண்ணு தானே? அந்த பொண்ணுக்கு தான் இப்ப பூஜை பண்ணிட்டு வரேன்.
எங்க?
அதோ அங்க இருக்கா. பாப்பா, உன்னை தேடிட்டு யாரோ வந்திருக்கா.
சார், அதே பொண்ணு தான் சார்.
மீ who?
போலீஸா?
போலீஸா?
ஒரு 3 பேருக்கு மேல இருப்பாங்க.
சக்தி, நாம உடனே இந்த இடத்தை விட்டு போகணும்.
ஏன் அவசரப்படுற? என்ன?
Please please please, come on fast, let's go.
சுவாமி, தப்பு நடந்து போச்சு சுவாமி. நான் வெறும் கையோடு வந்திருக்கேன். ஆமா சுவாமி, எங்க வீட்டுல ரொம்ப பத்திரமா வச்சிருந்த ஜுவாலாமுகி காணாம போயிடுச்சு. எப்படி போச்சுன்னு தெரியல. ஒருவேளை அது என் மககிட்ட இருக்கும்னு சந்தேகமா இருக்கு. ஆனா இப்போ அவ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல. கங்கா நதியில அபிஷேகம் பண்ண ஜுவாலாமுகி என்கிட்ட இல்லை. என்ன செய்யறது சுவாமி?
கவலைப்படாத மகாதேவராயா, புனிதமான நம்ம எண்ணம் நிறைவேறணுங்கிறது அந்த தெய்வ நிர்ணயம்.
அதனால நடக்க வேண்டிய சமயத்துல அமிர்த யோகத்துல ஜுவாலாமுகிக்கு கங்காபிஷேகம் நடந்துருச்சு.
என்ன சுவாமி சொல்றீங்க?
அபிஷேகம் நல்லபடியா நடந்துருச்சு. அது மட்டும் இல்ல, ரக்ஷகணம் வந்துட்டான்னு என் அந்தராத்மா சொல்லுது. எல்லாம் ஜெகன்மாதாவோட கடாட்சம்.
சுவாமி, ஜானகி வருமா அந்த ருத்ர சூலத்தை கொடுக்க மாட்டேன்ட்டான். என் ஆஸ்தி பூரா கொடுக்கறேன்னு சொல்லியும் தரல.
போலீஸ்
போலீஸ் தான் பாருங்க.
Sir, sir, I am inspector Raghavan. உங்க பொண்ணு ஐஸ்வர்யா இங்க வந்திருக்காங்க சார்.
நிஜமா?
ஆமா சார்.
எங்க?
எங்களை பார்த்த உடனே ஓட்டாங்க சார்.
சுவாமி, ஐஸ்வர்யா இங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரியே ஜுவாலமுகிக்கு அபிஷேகம் நடந்திருக்கு. ஜுவாலாமுகி ஐஸ்வர்யா கிட்ட தான் இருக்கணும். ஆனா ஐஸ்வர்யா எங்க இருக்கா?
I love you. Aishu, what is this? நான் இன்னைக்கு சக்தி கிட்ட சொல்லிட போறேன்.
ஐசே, ஃபிக்ஸ் பண்ணிட்டியா? தெய்வம், எது எப்படியோ உன் ஆளு லக்கி ஃபெலோயா.
I love you.
பழகிட ஆசை வச்சனா. அடியே உன் மூச்சிலே இருப்பேனே ஓரமா. தகராறே அடிச்சாரே ஒரு போரே வரலாறே மயக்காதே மச்சினா நீ காதல் தேச மன்னனா.
இரு விழிகளிலே இவள் மொழிகளிலே இரு உயிரிலே தினம் காதலிலே.
அடியே நான் ஜித்தனா தினம் பழகிட ஆசை வச்சனா. அலிபாபா நீ தங்க தட்டுதாவா, நான் ஒருதபா ஏ மருதபா இங்கு வரட்டுமாப்பா.
வீரா மனம் தம்புரா உடல் கஞ்சிரா இசை மீட்டுறாரா.
முன்னால் உருமிதானா பின்னால் தவிலுதானா, உன்னில் இன்றும் என்றும் ராகம் தேடும் நெஞ்சில் தீர்த்த தில்லானா.
இரு விழிகளிலே இவள் மொழிகளிலே இரு உயிரிலே தினம் காதலிலே.
ஒரு போரே வரலாறே
மயக்காதே மச்சினா நீ காதல் தேச மன்னனா.
அடியே நான் ஜித்தனா தினம் பழகிட ஆசை வச்சனா.
Una de locos, sempre y poco. Una de locos, sempre y poco. Quiere, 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 quería, que yo me estoy ya, se le ve fea, vaya, vaya. Quiere, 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 quería, que yo me estoy ya, se le ve fea, vaya, vaya.
Uno, dos, tres, semprane, semprane, sea. Uno, dos, tres, semprane, semprane, sea.
மனம் வீடா நீ இங்கு தங்க வாடா, ஒரு வாடகை கிடையாதடா உயிர் நீயடாடா.
செமஹாட்டா ஒரு முத்தங்கித்தங்கேட்டா நீ இச்சுன்னு தானச்சுன்னு உன தின்ன டாட்டா.
அன்பே மூங்கிலாடா வந்த காற்றிலீடா, இந்த மீசை மேலே ஆசை தோறும் நேரம் தானே இப்போது.
தகராறே
இரு விழிகளிலே இவள் மொழிகளிலே இரு உயிரிலே தினம் காதலிலே.
ஒரு போரே வரலாறே